ஜெம்சியின் குடும்ப உறவுகளை, பவுனம்மா லைட்டாக ஒரு சின்ன டிஃபனு, இழந்த சக்தி ஈடுகட்டும் இட்லிக்கு இணையாக உயர்தரமாக உளுந்து சேர்த்துன இட்லி, காரமே இல்லாமல் தேங்காய் சட்னி, அதிக காய்கறிகள் இல்லாமல் அதே நேரம் ப்ளைனாகவும் இல்லாமல் கோதுமை உப்புமா, எண்ணெய்களெல்லாம் கொஞ்சம் உயர்தரமாக பயன்படுத்தின கடைகளில் வாங்கியிருக்கோம். கடை பேர் தனியாக சொல்கிறேன், ஏன்னா அப்புறம் ப்ரொமோஷன் ஆகிரும். நம்ம அந்த மாதிரி எல்லாம் கிடையாது, உண்மையாக வாங்குகிற இடத்துல சொல்கிறது தான். ஸோ தெளிவாக பார்த்துங்க. ஹாய் சொல்லுங்கம்மா. ஸோ அவங்க நம்ம நல்ல தூக்க கலக்கத்தில் இருக்காங்க. பார்த்தா ஓரளவுக்கு எந்திரிச்சு சாப்பிட்றாங்க. ஸோ அவங்கள உடனிருந்து கவனிக்கிற நம்மளுக்கு புரோட்டீன் வேணும், அதே நேரம் சீக்கிரம் ஜீரணமாகணும். வேறு வழி இல்லை. கடைகளில் கிடைக்கிறது பாசிப்பருப்பு போட்டு செய்திருக்கக்கூடிய முந்திரி, குருமிளகு, சீரகம். ஏன்னா நம்மளுக்கு எதிர்ப்பு சக்தியும் வேணும், ஜீரணமும் கரெக்டாக இருக்கணும், தூக்கம் கெடுவோம். ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா கூட பவுனமாக கவனிக்கிறதுக்கு இதோ இந்த மாதிரி தரைகளில் படுத்து, சரிங்களா, சரியாக தூக்கம் இல்லாமல் நைட்டு எந்திரிச்சு எந்திரிச்சு வேலை செஞ்சுருக்கிறப்போ நம்மளுக்கு ரெக்கவருக்கு மார்னிங் the best protein. நம்மளும் கொஞ்சம் இது ஒரு உளுந்து வடை. ஸோ உளுந்து வடை ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. ஆனால் நல்ல எண்ணெயில் செய்திருக்கணும். குருமிளகு சீரகம் இதுலேயும் இருக்குது, நல்லா பார்த்துக்குங்க. ஒரிஜினல் குருமிளகு சீரகம், ஒரிஜினல் உளுந்து, மைதாவோ அரிசி மாவோ எதுவும் கலக்காமல் செய்தது. ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கங்க. The best ப்ரோட்டீனுக்கு சாம்பார், இனிப்பில் தொடங்குறதுக்கு காரமே இல்லாமல் நல்லா பார்த்துக்குங்க. தேங்காய் சட்னி. ஸோ யாராவது ஹாஸ்பிட்டலில் நீங்களும் இந்த மாதிரி சந்திச்சு நேரிட்டதுன்னா என்ன சாப்பிட்லான்னு ஐடியா பண்ணுங்கள். அதுக்கு இது உதவியாக இருக்கும். இதுதான் நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்கிறக்கில்ல, நாங்கள் இதை சாப்பிட்றோம், எங்களுக்கு இது ரெக்கவர் ஆகுது. மைண்டில் வச்சுக்கங்க. வெண்பொங்கல் திரும்பவும் சொல்கிறேன், நெய்யில் வறுத்துருக்குறாங்க. குருமிளகு, சீரகம், அந்த முந்திரி செய்தது ரீஃபண்ட் ஆயிலாம். ஸோ வேறு எந்த ஆயிலும் இல்லை, ரீஃபண்ட் ஆயிலில் செய்திருக்காங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம் மக்கள். அடுத்தடுத்த பதிவுகள் தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கும் இப்போதைக்கோ இல்லை வருங்காலத்துக்கோ கட்டாயம் பதிவாக பயனுள்ளதாக இருக்கும். 4 பேர்த்தோட பகிர்ந்து விடுங்க. நான் உங்கள் GEMC குரு, உங்கள் பவுனம்மாவுடன். நன்றி, வணக்கம் மக்களே.